நான் வந்து ஒரு ஆசிரியை, ஒரு ரொம்ப நாளாக வேலை பார்த்துருக்கேன். இந்த தேர்தல் கமிஷனுக்கெல்லாம் நான் வெளியில் வேலைக்கு போயிருக்கேன். ஒரு 5-6 தரம் போயிருக்கேன் நான். அதில் எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தான் தெரியும். வயசானவங்களாம் தூக்கி கொண்டு வந்து விட்டு ஓட்டு போட வைப்பாங்க. இப்போ அப்படி இல்லை. இந்த தேர்தல் கமிஷன் வீட்டுக்கே வந்து ஓட்டு வாங்கினாங்க. அங்கே பூத்துக்கு போய் எப்படி ஓட்டு போடுமோ அதை விட ரொம்ப சீரமைப்பு நல்லா இருந்தது. ரொம்ப கவனம். அதிகாரிகளும் எல்லாம் அங்கே இருக்க காவல் அதிகாரி எல்லோரும் வந்து ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்ன சொல்கிறது, மனசு அந்த ஓட்டு போட இடத்துக்கு போனதுனால தான் எனக்கு தெரியுது. ரொம்ப கஷ்டம் அந்த வேலையெல்லாம். இப்போ வீடு தேடி வர்றதுல இவங்களுக்குலாம் இவ்வளோ கஷ்டம் இருக்குது. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். தேர்தல் கமிஷன் இதை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப. என்னைய போல் 80 வயசுக்கு மேலே ஆன ஆண் பெண் அவங்களுக்கு போய் வீடு தேடி போய் ஓட்டு வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. இதை ஏற்படுத்தி கொடுத்த இந்த ஆணையத்துக்கும் இங்கே ஊர் மதுரை மாவட்டம் ஆட்சியாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்து ஓட்டு வாங்க வந்த அதிகாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இந்த ஃபோட்டோ எடுக்கக்கூடிய அந்த பையனுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.